சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தமிழ்நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளாகவே பல்வேறு விவாதங்களை நம்ம பார்த்திருப்போம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவிலான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மாநில கட்சிகள், குறிப்பாக Ramadoss அவர்களாக இருக்கட்டும் அல்லது சீமான் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், கர்நாடகாவில் நடத்தியிருக்காங்க, தெலங்கானாவில் இப்போ வந்து சட்டமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கோட் பண்றாங்க. சமீபத்தில் Vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா மாநில அரசும் மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்றதுல ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதா வந்து குற்றம் சாட்ட சொல்லியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு யார் நடத்தணும், அதோட பின்னணி என்ன?
சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு தமிழில் சொல்லும்போது ஒரு குழப்பம் வரலாம். இங்கிலீஷில் அது வார்த்தைகள் ரொம்ப கிளியராக இருக்கும். அதனால் நான் ஆங்கில வார்த்தைகளே பேச பழகிக்கிறேன். ஒன்று சர்வே, இன்னொன்று சென்சஸ். சர்வே அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சின்ன அளவில் நாம் ஒரு சாம்பிள் எடுக்கிறது. இப்போ இந்த ஆஃபீஸில் ஒரு 100 பேர் வேலை செய்கிறோம் அப்படின்னா 100 பேரில் 100 பேர்கிட்டையுமே போய் கருத்து கேட்டு ஆஃபீஸை மாடிஃபை பண்ணுறது கஷ்டம். அப்போ சாம்பிளாக ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு எடுத்து நம்ம என்ன செய்வோம், ஒரு 10 பேர்கிட்ட கருத்து கேட்டு சில முடிவுகளையும் மாற்றங்களையும் நம்ம செய்வோம். இது சர்வே. சென்சஸ் அப்படின்னா என்னென்னா ஒவ்வொருத்தர்கிட்டையாக போய் ஒவ்வொரு காலமாக பிரித்து இதில் உங்களுடைய இது என்ன, இதில் உங்களுடைய இது என்ன அப்படின்னு தனித்தனியாக கேட்டு எல்லாத்தையும் கொலேட் பண்ணி எடுக்கிறது சென்சஸ். இது ரெண்டில் எது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலி வெல் பவுண்டட் அப்படின்னு யோசிச்சோம்னா சென்சஸ் தான்.
அதாவது வேல்யூ ஆனது சொல்றீங்க.
ஆமாம், மோர் அப்ராக்சிமேட்டாக அது இருக்கும், துல்லியமானதாக அது இருக்கும். 10 பேர்கிட்ட கேட்குறத விட 100 பேர் இருந்தால் 100 பேர்கிட்டையும் கேட்டுறது அப்படின்றது துல்லியமானது.